Hello friends, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம வந்துட்டு பார்த்திங்கன்னா idli upma தாங்க செய்ய போகிறோம். ஆனால் அதை எப்படி நம்ம டிஃப்ரெண்ட்டாக கொடுக்கலாம் அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். Welcome back to our channel. அதுக்கு ஃபஸ்ட்டு ஒரு பாத்திரத்தில் எண்ணெயை ஆட் பண்ணிக்கலாம். இப்போ எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறமா சீரகம் கொஞ்சமாக ஆட் பண்ணிக்கலாம். இந்த சீரகம் நல்லா பொரிஞ்சு வந்ததுக்கப்புறமா ரெண்டு வரமிளகா, அந்த ரெண்டு மர வரமிளகாவும் நல்லா செவந்து வந்ததுக்கப்புறமா ஒரு பெரிய வெங்காயத்தை ஆட் பண்ணிக்கலாம். இந்த வெங்காயத்தை நல்லா வதக்கி விடுங்க. வெங்காயம் நல்லா வதங்கினதுக்கப்புறமா ரெண்டு தக்காளியை ஆட் பண்ணிக்கலாம். இந்த தக்காளியும் நல்லா வதங்கட்டும். ப்ளஸ் வந்துட்டு கூடவே வந்துட்டு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை ஆட் பண்ணிக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்துட்டு ஒரு அரை ஸ்பூன் ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம எவ்வளோ இட்லி சேர்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா ஏழு இட்லி ஆட் பண்ண போகிறோம். இந்த கேப்பில் பார்த்திங்கன்னா நம்ம வந்துட்டு இந்த மசாலாவுக்கு தேவையான உப்பை ஆட் பண்ணிக்கலாம். ஏன்னா ஏற்கனவே வந்துட்டு நம்ம இட்லிலாம் உப்பை ஆட் பண்ணியிருப்போம். ஸோ இதில் கொஞ்சம் உப்பு அதிகமாக போனால் கூட நம்ம வந்துட்டு அதை வாயில் வைக்க முடியாது. ஸோ பார்த்து ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ இது எல்லாமே நல்லா வதங்கட்டும். இப்போ இந்த கேப்பில் வந்துட்டு பார்த்திங்கன்னா நம்ம வந்துட்டு மசாலா ஆட் பண்ணிக்கலாம். இந்த மசாலா தாங்க விஷயமே. இதில் என்ன ஆட் பண்ண போகிறோன்னு பார்த்தீங்கன்னா இட்லி மிளகாய் தூள் இருக்குது இல்லையா, நீங்கள் வீட்டில் அரைச்சிருந்தாலும் சரி கடையில் வாங்கியிருந்தாலும் சரி, அதை வந்துட்டு நீங்கள் வந்துட்டு உங்கள் காரத்துக்கு ஏற்ப ஆட் பண்ணிக்கோங்க. எங்கள் குட்டீஸ் வந்துட்டு பார்த்திங்கன்னா கொஞ்சம் தான் சாப்பிடுவாங்க. அதனால் நான் வந்துட்டு ஒரு ஸ்பூன் தான் ஆட் பண்ணியிருக்கேன். நீங்கள் நிறையா காரம் சாப்பிட்றவங்களா இருந்தால் ஒரு ரெண்டு ஸ்பூன் மூணு ஸ்பூன் அந்த மாதிரி ஆட் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா மல்லித்தூள் ஆட் பண்ணிக்கோங்க ஒரு ஸ்பூன். இப்போ இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு கொஞ்சமாக தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். இதோட ராஸ்மெல்லாம் நல்லா போகி நல்லா வெந்துறதுக்காக வந்துட்டு கொஞ்சமாக தண்ணி ஆட் பண்ணி இதை நல்லா கொதிக்க விடுங்க. இப்போ இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டிங்கன்னா இதில் இருக்க ஆயில் எல்லாமே நல்லா பிரிஞ்சு வந்துட்டு மசாலா சூப்பராக ரெடி ஆகிடும். இப்போ இட்லி வந்துட்டு நம்ம ஏற்கனவே உதுத்து வச்சுருக்கோம், அதை எடுத்து இதில் ஆட் பண்ணி விட்டுடலாம். இப்போ இட்லி வந்துட்டு பார்த்திங்கன்னா இப்போது ஃபார் எக்ஸாம்பிள் நீங்கள் காலையில் வச்சுருக்கீங்க, மதியமோ இல்லை ஈவினிங்கோ செய்ய போகிறீங்க idli upma அப்படின்னா கொஞ்சமாக தண்ணி தெளித்து அதை வந்துட்டு பிசைஞ்சு எடுத்தீங்க அப்படின்னா வந்துட்டு நல்லா உதிரி உதிரியாக வந்துடும். அந்த மாதிரி வந்துட்டு பண்ணிவிட்டு ஆட் பண்ணுங்கள். சப்போஸ் உங்களுக்கு வந்துட்டு இட்லி பொடி வேண்டாம் அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் வெறும் வர மிளகாத்தூள் ஆட் பண்ணிக்கலாம். அது வந்து உங்களுக்கு டிஃப்ரெண்ட் டேஸ்ட் கொடுக்கும், இது வந்துட்டு உங்களுக்கு டிஃப்ரெண்ட் டேஸ்ட் கொடுக்கும். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ஒரு டைம் வந்துட்டு இட்லி பொடி போட்டு ட்ரை பண்ணி பாருங்கள். ஃபைனலி வந்துட்டு கொத்தமல்லி தழை ஆட் பண்ணிக்கலாம். இப்போ நம்மளோட சூப்பர் அண்ட் சுவையான வந்து idli upma ரெடி ஆயிடுச்சு. இதை நீங்கள் கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு உங்களுக்கு எப்படி வந்துச்சு அப்படிங்கிறத கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். பாய் பாய்.